நான் மேடை பாருங்க பின்னாடி. காங்கிரஸ் கட்சி இப்ப எதுக்கு கிழிச்சா நினைக்கிறீங்க? இதை எதுக்கு கிழிச்சா நினைக்கிறீங்க? கோவப்பட்டா ம் அங்க என்னடா கொள்கைன்னு எழுதிருக்குன்னு பாக்கான். இப்ப திமுக அதிமுக கொள்ளை விளக்க கூட்டம் போடலாம், அவன் கொள்கை விளக்க கூட்டம் போட முடியாது. இவ்வளவு நேரம் ஒரு மணி நேரம் பேசியிருக்கேன், எங்கேயாவது ஒரு இடத்துல யாரையாவது குறிப்பிட்டு அவன் சொன்னா, அவன் இவன் சொன்னா, நடக்காத வரலாறு சொன்னா, நான் சொன்னா இங்க ஒரு மணி நேரம் இங்க இருக்க தயார், கூட்டம் முடிச்சுட்டு ஒரு மணி நேரம் இருக்க தயார். நல்ல ஆம்பளை நான் பேசுனது தப்புன்னு ஒருத்தன் வந்து சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். யாரா ஒருத்தர் சான்றோட வர சொல்லுங்க, நான் இருக்கேன், நான் இருக்க தயாரு. கேள்விக்கு பதில் சொல்ல வக்கத்தவன் கேள்விக்கு பதில் சொல்லுங்க. கருத்து வா, அவனை பேச சொல்லு. உங்க ஆளு ஒருத்தன் தமிழன் பிரசன்னான்னு ஒருத்தர் இருக்கான், கூப்பிட்டு வா. அவன் யாரா தமிழன்? நல்ல வேளை நாம் தமிழர் கட்சி பேசிக்கிட்டு இருக்கு. எது? நல்ல வேளை நாம் தமிழர் கட்சி பேசிக்கிட்டு இருக்கு, அது வரைக்கும் தப்பிச்சுக்குங்க, அவ்வளவுதான் சொல்லுவேன். ஏன் தெரியுமா? அற்பம் ஒரு பதாகை கிழிச்சு பைத்தியக்காரங்களை எங்கேயாவது பாத்திருக்கீங்களா? ஒரு மன நோயாளிங்க. இந்த ஆயிரத்தி ஐநூறு ரூபா போட்டு அடிச்ச பதாகை உங்க அப்பா வீட்டு காசு கிடையாது, எங்க ஆத்தால பணம் வேலை செஞ்சு காசு காசு. உன்ன மாதிரி களவாணி போய் காசு கிடையாது, ஊரா சொத்த ஆட்டையை போட்ட காசு கிடையாது, துட்டை தூக்கி போட்டு எவனா வேலை செய்ய என் சொந்த துட்டு வேற வேலை நாங்க உழைச்ச காசு. இன்னைக்கு நீ இந்த பதாகை கிழிச்சது வரைக்கும் நாளைக்கு நாம் தமிழருக்கு நீங்க பதில் சொல்ல வேண்டியிருக்கும். இழக்கிறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. தூக்கி போட்டு இறங்கினோம்னா அப்புறம் யாரும் இருக்க மாட்டீங்க. நான் தான் சொல்றேன். ஐயோ, ஏ கருத்து இருக்கவன் கருத்தால பேசுவான், கருத்துல தான் கையால பேசுவான், அவ்வளவுதான் வித்தியாசம். நமக்கு வாய் இருக்கு, கருத்து இருக்கு. நம்ம என்ன இதெல்லாம் ஒரு மேட்டர் விடுங்க. ஏங்க அதான் நீ தம்பி தமிழ் பேசினார்ல, சீமான் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கிற போது வந்தவங்ககிட்ட சொன்னாங்க, எல்லாரும் வாங்க எம்பி ஆயிடலாம், வாங்க எம்எல்ஏ ஆயிடலாம், வாங்க அமைச்சர் ஆயிடலாம், வாங்க கவுன்சிலர் ஆயிடலாம் சொல்லல. வாங்க கொள்கை இருக்குது, அடி வாங்கலாம், அவங்களோட சண்டை போடலாம், சிறைக்கு போகலாம், வழக்கு வாங்கலாம், நல்ல தமிழனா மான தமிழனா வாழலாம். அதை நம்பி ஐயோ வழக்குக்கு அஞ்சுறவனே கிடையாது. இங்க யாருக்கு வழக்கு விழும் யாருக்கு வழக்கு விழான்னு தெரியும். எவன் ஒருவன் கருத்தை பேசுகிறானோ அவன் மீது வழக்கு போடுவான். எவன் ஒருத்தன் லட்சத்தை கொள்ளையடிக்கிறானோ அவனும் ஜாமீன்ல விடுவான். இதுதான் திராவிட திராவிட மாடல் அரசு, இந்த திமுக அரசு. நேற்று இன்னைக்கு செய்தியை பாருங்க, பிஜேபி கார ஒருத்தன் யூடியூப் நடத்துறவன் ஐம்பது லட்ச ரூபாய் ஏமாத்திட்டான் கோயில் கட்டுறேன்னு சொல்லி. அவனுக்கு நாலு நல்ல பெயில் கொடுத்துட்டாங்க. என் சகோதரன் துரைமுருகன் மேடையில பேசினான், அவனை ஆறு மாசமா குண்டாசுல உள்ள போட்டிருக்காங்க. அப்ப இங்க என்ன அர்த்தம்? ஜனநாயக நாட்டில் பேச்சுரிமை, எழுத்துரிமை, கருத்துரிமை எது எதுவுமே இல்லைன்னு சொல்ல வரான். எதுவுமே இல்லைன்னு சொல்ல வரான். நான் கேட்கிறேன், ஒரு பொது நாட்டுல, ஒரு ஜனநாயக நாட்டுல அரசியல் சக்திகள் தங்கள் ஆற்றலை பற்றி, கருத்தை பற்றி, எதிர்கருத்தை பதிவு செய்வதற்காக ஒரு மேடை போட்டு அனுமதி வாங்கி கூட்டம் நடத்துறான். இப்படி எதிர்த்து பேசுற முடியும் நிற்கிற முடியுமா? இதுதான் சட்டமா? இதுதான் ஆளுங்க. இது என்னது? ஆளுங்கட்சியோட அராஜகம், ஆளுங்கட்சியோட ஆணவம், ஆளுங்கட்சியோட அகம்பாவம். ஏன் சொல்லுங்க? காவல்துறையை தன்வசம் வைத்துக் கொண்டு இந்த அரசு செய்கிற திட்டமிட்ட வேலை. இப்ப மணி என்ன? ஒன்பது மணி. இப்ப திமுக கூட்டம் இங்க நடக்கணும், என்ன நடந்திருக்கும்? எட்டு மணி வரைக்கும் ரெக்கார்ட் டான்ஸ் ஓடிக்கிட்டு இருக்கும்.
அப்படியே பாட்டு. அதிமுக கூட்டம் வச்சுங்க, எம்ஜிஆர் ஜெயலலிதா ஆடிக்கிட்டு இருப்பாங்க. டன் டடா இவங்க அப்படியே உட்காந்து மாவட்டம் ஒன்றியம்லாம் உட்காந்து ரசிப்பாங்க. அதுக்கடுத்து பேப்பர் எடுத்து அவர்களே இவர்களே அவர்களே இவர்களே வணக்கம் நன்றி. என்னடா ஏதாவது நாங்க என்ன போட்டோம்? கூட்டம் தானே போட்டோம், கூட்டம் வந்துருச்சு போச்சு போ. ஆனா நாம் தமிழர் என்ன செய்யுது? கொள்கை விளக்க கூட்டம் போட்டு பேசுறவன சரி போதுமையா வாயா வேற ஆள் பேசுற, போதும் வாயா வேற ஆள் பேசணும், இருக்கவனை உட்கார வச்சு உட்கார வச்சு ஆள் தேடிக்கிட்டு கொள்கை முடிய மாட்டுக்கு. எல் அவங்க நிறைய பேர் கேட்கறாங்க, என்ன உங்க கட்சியில எல்லாரும் பேசுறீ? இருக்குது பேசுறான், வாய் இல்ல கொள்கை கொள்கை இருக்குது பேசுறான், உன்கிட்ட இல்ல அடிக்கிற, அவ்வளவு கொள்ளை அடிக்கிற. நீங்க வேற என்ன அடிக்கிறான்னு நினைச்ச, கொள்ளை அடிக்கிற. உன்கிட்ட கொள்கை இல்ல கொள்ளை அடிக்கிற, கொள்கை இருக்கு. நம்ம காலை வருங்க. எனக்கும் வரலாறு. நான் எங்க அப்பா திமுக, காங்கிரஸ் கட்சி இந்த மண்ணில் ஆட்சியில் இருக்கும்போது திமுக காரன் கூட்டம் போடுவானா, கல்லை கொண்டு எறிவாங்களா எங்க ஊர்ல. காமராஜர் பெரிய ஆள் எங்க ஊர்ல அந்த நேரத்துல. அங்க காமராஜர் கூட்டம் ரொம்ப இருக்குமா. அப்ப காமராஜர் எதிர்த்து திமுக பேசும்போது கல்லை கொண்டு எரிஞ்சிருவாங்களாம். அப்படியே மண்டையில திமுக ரத்தம் வழிஞ்சு ஒழுகுமா. அப்படியே இப்படி வச்சுக்கிட்டு பாருங்க மக்களே பாருங்க மக்களே, ஐயோ ஐயோ அடிக்கிறாங்க அடிக்கிறாங்க அப்படின்னு. உங்களுக்கு எதுவும் கொல்றாங்க கொல்றாங்கன்னு கேட்கலையே, இது வேற, இது அடிக்கிறாங்க அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அனுதாப ஓட்டு வாங்கி ஜெயிச்சுதான் திமுகவான். வரலாறு படிச்சிருக்கேன். இந்த கிழிச்சதுக்கெல்லாம் போக மாட்டேன், அடிச்சாலே போக மாட்டேன். ஆமா நானும் அழுவேன், அடிக்கிறாங்க அடிக்கிறாங்க அப்படின்னு நாங்களும் அழுவோம். தேர்தல் நேரத்தில் மட்டுமல்ல, இந்த மண்ணுக்கு மக்களுக்கு எப்பொழுதெல்லாம் வலிக்கிறதோ அப்பொழுதெல்லாம் நாம் தமிழர் கட்சி அழுதுகிட்டே இருக்கோம். இவனுக்கு அதான் வலிக்குது. இப்ப என்னன்னா, யாராவது ஒருத்தர் வாழ்த்துங்களேன் அப்படிங்கிறான். நீங்க திமுக வாழ்த்துங்க, இல்ல அதிமுக வாழ்த்துங்க, எவன் கூடாது ஒருத்தனை வாழ்த்துங்க, நீங்க எல்லாரும் இருந்துட்டு அப்ப என்ன அர்த்தம்னா, அப்ப நீங்க மட்டும் யோக்கியமா? அதனாலதான் நான் கட்சி ஆரம்பிச்சு வந்திருக்கோம் தனியா. எல்லாரையும் பிடிக்கிறதால தனி கட்சி எதுக்கு தொடங்கிருக்கோம்? எல்லா கட்சிக்காரனும் பிடிக்கல. நான் திமுகவோட கூட்டணி கொள்கை பிடிச்சிருந்தா திமுக கூட்டணி வைக்க மாட்டேன், சீமானே கூட்டு திமுகவை சேர்ந்துருவேன். அதிமுக கொள்கை பிடிச்சிருந்தா அதிமுக கூட்டணி தேவையில்லை, கட்சியில போய் இணைஞ்சிருவோம். எதுக்கு கூட்டணி? கொள்கை இல்லாத எதுக்கு ரெண்டு ஒரு கூட்டணி வைக்கான்? சீட்டை பங்கு ஓடுறதுக்கு. அப்ப மக்களை ஏமாத்துறது அந்த வேலை வேண்டாங்கிற. எந்த கட்சியோட கொள்கை எனக்கு பிடிக்கல, தனி கட்சி தொடங்கியிருக்கோம். இந்த கட்சியோட கொள்கை மக்களை போய் சேர்ற வரைக்கும் நாம் தமிழர் கட்சி பேசிக்கிட்டே இருப்போம். அதான் சொல்றேன்ல, நாங்க திமுக இருக்கோம், நாங்க சமூக நீதி பார்க்கிற ஆட்கள், நாங்க சாதி பேச மாட்டோம் அப்படின்னு திமுக இருக்க ஒருத்தர் மானமுள்ள எங்க அண்ணன் சித்தப்பா எவனாவது போய் நாடாரா இருக்க இடத்துல ம் என்னையா நாடாரு அதெல்லாம் வேணாம், தேவர தலைவர் வைங்க, அவன் நல்ல மனுஷனா இருக்கான், வெள்ளையா இருக்கான், போய் சொல்ல மாட்டான், அவன் நல்ல போலீஸ் அறிமுகம் இருக்குது, போனாலே போலீஸ் எஞ்சி கை கட்டுது அவனுக்கு. அவனை கொஞ்சம் நாடாருக்கு தலைவரா தேவர் எடுத்துக்குவாங்களா? தேவருக்கு தலைவரா தேவேந்திரர் எடுத்துக்குவாங்களா? தேவேந்திரருக்கு தலைவரா வன்னியர் எடுத்துக்குவாங்களா? வன்னியருக்கு தலைவரா பறையர் எடுத்துக்குவாங்களா? பறையருக்கு தலைவரா செட்டியார் எடுத்துக்குவாங்களா? செட்டியாருக்கு தலைவரா முதலியார் எடுத்துக்குவாங்களா? முதலியாருக்கு தலைவரா கோனார் எடுத்துக்குவாங்களா? கோனாருக்கு தலைவரா இந்த மண்ணில் பிறந்த எந்த சாதியார் எடுத்துக்குவாங்களா? ஆனா வன்னியருக்கும் செட்டியாருக்கும் கோனாருக்கும் முதலியாருக்கும் பறையருக்கும் தேவருக்கும் தேவேந்திரருக்கும் எல்லாருக்கும் தலைவனா தெலுங்கு கருணாநிதி, கன்னட ஜெயலலிதா, மலையாளி எம்ஜிஆர் எப்படி வந்தான்?
எப்படி வரப்போச்சு? நான் கேட்கறேன், கேன பையனா தெரியுதா? நீ தூக்கிட்டு வந்தா அப்படியே ஓடிடுவோமா? கேள்விக்கு பதில் சொல்ல வக்கத்தவன் கேள்விக்கு பதில் சொல்லுங்க. கருத்து வா, அவனை பேச சொல்லு. உங்க ஆளு ஒருத்தன் தமிழன் பிரசன்னான்னு ஒருத்தர் இருக்கான், கூப்பிட்டு வா. அவன் யாரா தமிழன்? எப்ப தமிழன் நான் சொல்லு பார்ப்போம். எப்ப நான் சொல்லட்டா? பெரம்பலூர்ல நாங்க ஒரு கூட்டம் பேசணும், எங்க அண்ணன் அருள் இருக்கும்போது. முதல் நாள் பேசிட்டு போயிட்டாரு. ரெண்டாவது நாள் நாங்க போய் கிழிச்சு கிழிச்சு கிழிச்சோம் அவர் தெலுங்குன்னு. அவன் மூணாவது நாள் டிவியில தமிழன் பிரசனான்னு போட்டான். அது வரைக்கும் வெறும் பிரச்சனை, அதுக்குல இருந்து தமிழன் பிரச்சனை. என்ன தமிழன் பிரச்சனை பாருங்க. நமக்கு பின்னாடி நாடாரு, நமக்கு பின்னாடி கோனாரு, நமக்கு பின்னாடி செட்டியாரு, நமக்கு பின்னாடி வன்னியரு, நமக்கு பின்னாடி பறையரு, அவங்க தமிழன் பிரசன்னா. அடேங்க அப்பா, எப்படி நம்ம அடையாளத்தை அவளை அழகா திருடி நம்ம ஆளுகிட்ட இருந்து நம்ம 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 சொல்லுவாங்களே, நான் நினைச்சேன் நம்ம ஆளு சொல்லுவாங்க, அவன் செவப்பா இருக்கும்போது நினைச்சேன் நம்ம ஆளத்தா இருப்பான்னு, நம்ம ஆள் நம்பிடுவான். வந்தவனை இல்லாம வாழ வைத்த தமிழன் வாயை கலந்துட்டு இருப்பான், வாயில ஒண்ணு கடிச்சிட்டு போறான், நம்ம ஆளு சோச்சுக்கிட்டு நல்லா தான் இருக்கு அப்படின்னு வாங்கிட்டு இருக்கான். காலம் காலமாக அடிமையா இருந்த தமிழர்களை விழிப்புணர்வு பெற்று இந்த மண்ணில் மான தமிழராக தலை நிமிர செய்ய வேண்டும் என்று ஒரு தலைவன் இங்கே போராடுறானா அது எங்க அண்ணன் சீமான் மட்டும்தான். அந்த மண்ணில் சமரசம் இல்லாம அரசியல் பேசுறாங்க. எங்க ஓட்டு வாங்குற இடத்துல பேசுறாங்க, ஓட்டு வாங்குற இடத்துல எங்க அண்ணன் பேசுறான். என்ன பேசுறாரு? நீங்க என்ன சாதி பார்த்து ஓட்டு போட்டீங்க, அந்த ஓட்டு எனக்கு வேண்டாம், அது தீட்டியாங்கிறான். எந்த அரசியல்வாதி ஒரு மான தமிழ் எவனா ஒருத்தனை சொல்ல சொல்லுங்க, ஒரு கட்சி தலைவர் சொல்ல சொல்லுங்க, நீ போடுற ஓட்டு எனக்கு வேண்டாம் போடா சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். சொல்லுவானா? எப்படியாவது ஓட்டு போடுங்க, ஓட்டு போடுங்க, உங்க வீட்டுல வந்து காலில் விழுத வெளியே சொல்லிடாதீங்க, ஓட்டு போடுங்க. ஏ, இந்த தீட்சிதர் பேச பேசணும்ல, இதை ஒண்ணு சொல்ல மறந்துட்டேன், இது வேற, நீங்க வேற எதுவும் நினைச்சிடாதீங்க. தீட்சிதரு கணக்கு பார்க்க விடல, கணக்கு பார்க்க விடல. எங்க ஐயா ராம் சேகர் பாபு வந்திருக்காரு, பிரஸ் மீட் வைக்கிறாங்க, செய்தியாளர் சந்திப்பு. செய்தியாளர் சந்திப்புல அவள் பேசி கொண்டிருக்கிறார், அக்க பக்க பக்க பக்கன்னு பேசிட்டு இருக்காரு. இவள் வாயை மூடி, யாரு எங்க புது சங்கி, எங்க ஆளு சேகர் பாபு வாயை மூடி முதலமைச்சருக்கு நன்றின்னு சொல்லுங்க, போடா புண்ணாக்குன்ட்டாவன். இல்ல நீங்க முதலமைச்சருக்கு நன்றின்னு சொல்லுங்க. ஏய் அது என்ன மேயர் பிரியாவா கூப்பிட்டோன்னு ஓடியாறதுக்கு? இவாள் தீட்சிதர் ராஜா, நீ அவர்கிட்ட வாங்கி குடிக்கணும், என்னையே சொல்ல முடியாது, நான் போடான்னு மிதிச்சுட்டு போயிருவேன். நான் மான தமிழன், ஒரு அப்பனுக்கு ஆத்தாளுக்கு மறந்தவன். சேகர் பாபுன்னா கையை கட்டி நிக்கிறாங்க, இப்படியே நின்றுகிட்டு இருக்காரு சேகர் பாபு. அவன் தின்னார தூக்கி இப்படி போடுறான், ம் பிடிச்சிட்டு போங்க. அட மானங்கள், இதுக்கு நீ பிஜேபியிலே சேர்ந்துடலாம், இதுக்கு பிஜேபியில நீ இணை அமைச்சர் ஆயிடலாம், எதுக்கு திமுக இருந்து மாநில மண்ட தமிழ்நாட்டுல அமைச்சரா இருக்கணும்? யோசிச்சு பாருங்க. எங்க அண்ணன் செந்தில் பாலாஜின்னு ஒருத்தர் இருக்காரு, அமைச்சரா இருக்கு. என்ன அமைச்சர்? மின்சாரத்துறை அமைச்சர். மின்சாரத்துறை அமைச்சர். ஆனா இப்ப யார் சண்டைக்கு வருவான்னு தெரியலையே, அதிமுக காரன் வருவானா திமுக காரன் வருவானா? ஏன்னா போன ஆட்சியில் அவர் அதிமுக அமைச்சரா இருந்தார். எனக்கு கொஞ்சம் பாத்துருங்கப்பா, ஒரு கட்சி ரெண்டு கட்சி சரி வரட்டும், ரெண்டுக்கு எதிராக தான் நாம் தமிழர் கட்சி இருக்குது, அதெல்லாம் ஒண்ணுல பாத்துக்கலாம். பத்து வருஷத்துக்கு முன்னாடி அவர் அதிமுக அமைச்சர், எங்க ஆளு திமுக இருக்காரு. யாரு? ஸ்டாலின். நீங்க இப்ப எங்க ஆளுன்னா நாம் சீமா நினைச்சிட கூடாது, எங்க ஆளு ஸ்டாலின். நான் இப்ப காமாட்சி நாயுடா மாறிட்டேன், எங்க ஆளு ஸ்டாலின்.
நானு நாம் தமிழர் கட்சி பத்து வருஷமா திமுக தெலுங்கு தெலுங்குன்னு சொல்லும் போது எங்க ஆளு எங்களை வந்து அடிக்க வந்தாங்க. ஸ்டாலினை பார்த்து கருணாநிதியை பார்த்தனா இப்ப காமாட்சி நாயுடு உட்காந்துட்டு எங்க சித்தப்பா கலைஞர் கருணாநிதி, எங்க ஆளு ஸ்டாலின் தான் முதலமைச்சரா இருக்கார். எல்லா பேரும் வாயில சிமெண்ட் வச்சு பூச்சிக்கிட்டான். திமுக காரன் எல்லா பேரும் சிமெண்ட்டை தூக்கி சோத்த தின்னுடா, சிமெண்ட்டை திங்க வாயை திறக்க மாட்டு, குச்சிகளை விட்டு இந்த என்னது என்ன கடப்பாறை விட்டு வாயில ஒழிக்கும். எதுக்கு? ஏ தெலுங்குன்னு சொல்லிட்டான்டா உங்களால முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தெலுங்குன்னு சொல்லிட்டாங்க. காமாட்சி நாயுடு போய் அவனை அடி, அவனை அடி, ஆம்பளை அவன் வீட்டை ஓட. கேள்விகளே நான் தெலுங்குன்னு சொல்ல மாட்டேன், இதை உங்க ஆளு சொல்றான். எங்க ஆளு முதலமைச்சர் சேகர் பாயுடு மனுவாடு வாடு நம்மாடு அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான். நீங்க மனுவாடுக்கு தான் மாடு ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க. வாங்க இப்ப வாரேன். செந்தில் பாலாஜி பத்து வருஷத்துக்கு முன்னாடி அதிமுக அமைச்சர். அதிமுக அமைச்சரா இருக்கும்போது எதிர்கட்சி தலைவர் யார் இருக்காரு? ஸ்டாலின் இருக்காரு. கரூர்ல ஒரு கூட்டம், அந்த கூட்டத்துக்கு போய் ஸ்டாலின் பேசுறாரு, கரூர் மாவட்டம் கேடு கட்டு போனதற்கு காரணமே செந்தில் பாலாஜியும் அவர் தம்பியும் தான், இருக்கிற அத்தனை ராவடியும் பண்றது அவங்க தான். நாலு வருஷம் போச்சு, ஜெயலலிதா செத்து போச்சு, ஓபிஎஸ் முதலமைச்சர் ஆயிட்டாரு, இபிஎஸ் முதலமைச்சர் ஆயிட்டார். அவங்களுக்குள்ள சண்டை ஆகி போச்சு. செந்தில் பாலாஜிக்கு ரெண்டு பேரும் பிடிக்காம போச்சு. பையங்கன்னு டைரக்ஷன் இப்படி எடுத்து போட்டு ரெண்டு பெட்டியை கொண்டு வந்தார் திமுக வீட்டுக்கு. திமுக சேர்ந்துட்டார். திருப்பி கரூர்ல கூட்டம், அதே கூட்டத்துல செந்தில் பாலாஜி நிக்காரு, ஸ்டாலின் பேசுறாரு, செந்தில் பாலாஜி போல ஒரு நல்லவர் வல்லவரை இந்த மண்ணில் நாம் பார்க்க முடியாது, கரூரை கட்டி காக்கிற சிங்கம். எது இது? என்ன வரலாறு நீங்க பாத்து என்ன ஸ்டாலினா இப்படி பேசுறாரு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அப்படியே பின்னாடி போங்க. அந்த படத்துல டிங்க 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 சுத்துவாங்கல்ல, அது மாதிரி சுத்தி முப்பது வருஷத்துக்கு பின்னாடி போனா கருணாநிதி ஆட்சியில இருக்காரு. கருணாநிதி முதலமைச்சரா இருக்காரு. யாரு? கருணாநிதி எதிர்கட்சியா இருக்காரு. முதலமைச்சரா எம்ஜிஆர் இருக்காரு. எம்ஜிஆர் ஆட்சி காலத்துல அமைச்சரவையில நாஞ்சில் மனோகரன் ஒருத்தர் இருக்காரு. அப்ப நான் எம்ஜிஆர் கருணாநிதி சொல்றாரு, எம்ஜிஆர் பார்த்து நடிகர் எல்லாம் ஆட்சிக்கு கொண்டு வந்த அவலம் மாறீர். எது முரசொலியில் எழுதுறாரு, நடிகரின் ஆட்சியின் அவலம் பாரீர், ஊழல் பாரீர், லஞ்சம் பாரீர், பாரீர் பாரீர், உடன்பிறப்புகளே வாரீர் அப்படின்னு எழுதுறாரு. நம்ம ஆளு முரசொலியை படிச்சுட்டு எம்ஜிஆர் எப்படி கலாவாங்க பாரு. அங்கிருந்து அவர் உடனே யார் எழுதுறா? நாஞ்சில் மனோகரன். ஏ கருணாநிதி நான்ல நாஞ்சில் மனோகரன், அதெல்லாம் தெளிவா இருக்கணும், வரலாறு முக்கியம். நாஞ்சில் மனோகர அதிமுக பத்திரிகை எழுதுறாரு, ஏ கருணாநிதி, யாரை பார்த்து நீங்கள் லஞ்ச ஆளு ஊற்றி ஆட்சி என்று சொல்லு, ஊழலின் ஊற்று கண்ணு திமுக அப்படின்னு அவர் எழுதுறாரு. கருணாநிதி கோவம் வந்துருச்சு. மறுநாள் எழுதுறாரு, யார் பேசுகிறார் பார்த்தீரா உடன்பிறப்புகளே, மந்திரக்கோள் பேசுகிறது. அந்த மந்திரக்கோள் என்ன பேசுகிறது தெரியுமா? பத்தாண்டுகளுக்கு முன்பாக சென்னையிலே சோறுதிங்க இடமில்லாமல் இருந்த மந்திரக்கோள். அந்த மந்திரக்கோள் யாரு? நாஞ்சில் மனோகரன். இவங்க இவங்க எப்பயுமே அப்படி இப்படித்தான் சொல்லுவாங்க, நேரம் சொல்ல மாட்டாங்க. இந்த நான் தமிழ்நாட்டுல பழைய கிழவி புருஷன் பேர சொல்லாதமாங்களே, அது மாதிரி எங்க ஐயா கருணாநிதி இப்படி வரமாட்டார், இப்படி இப்படி தான் வருவார். நீங்க தான் இப்படி இப்படி போய் தெரிஞ்சுக்கணும், நேரம் வந்தீங்கன்னா கண்டுபிடிச்சிருவீங்க அவர் டபாகர்னு, அதனால சொல்ல மாட்டார். மந்திரக்கோள் என்ன சொல்லுது? பத்தாண்டுகளுக்கு முன்னாக சென்னையில் உணவருந்த இடமில்லாமல் இருந்த மந்திரக்கோள் அண்ணா நகரில் பத்து லட்சம் ரூபாய்க்கு வீடு வைத்திருக்கிறது. முரசொலி எழுதிட்டாரு. மறுபடியும் எங்காலு மனோகரன், ஏ கருணாநிதி, அந்த வீட்டின் மதிப்பு பத்து லட்சமா? வாங்கிக் கொள்ள நீ தயாரா? விற்க நான் தயார்ன்ட்டான். நம்ம ஆளு பார்த்தா அப்பாடா பத்து லட்சம் கிடைக்க போகுது அப்படின்ட்டு உடன்பிறப்பே தாரீர் தாரீர் பத்து லட்சத்தை தாரீர்னா இவன் போட்டு போட்டுன்னு மணியார் அனுப்புறான். ஒரு ரூபா, ஒன்னா ரூபா, ரெண்டு ரூபா, அஞ்சு ரூபா, பத்து ரூபா, பத்து லட்சம் நிறையவே இல்லை. எது அது போயிருச்சு கணக்கு இல்லாம. இங்க சொல்றது ஒன்பது லட்சம் தான் வந்திருக்கு, ஒன்பது லட்சம். ஒரு நாலு வருஷம் ஆச்சு. எம்ஜிஆருக்கும் நாஞ்சில் மனோகருக்கும் முட்டிக்கிச்சு. எங்க போவாரு? திமுக முட்டினா அதிமுக, அதிமுக முட்டினா திமுக. நம்ம வாழ்க்கை மாறு. பேய் விட்டா பிசாசு, பிசாசு விட்டா பேய் அப்படின்னு ஓட்டு போடுவோம்ல, அது மாதிரி அதிமுக முட்டினோடனே திமுகவுக்கு வந்துட்டாரு. இப்ப நாஞ்சில் மனோகரன் உட்கார்ந்துருக்காங்க. எங்க ஐயா கருணாநிதி பேசுறாரு, நாஞ்சில் மனோகரனை போட ஒரு நல்லவர் உண்டா, ஒரு வல்லவர் உண்டா? கீழே இருக்க ஒரு தொண்டன் கேட்கான், ஐயா பத்து லட்சத்துக்கு வீடு வாங்கிட்டீங்களா? வீட்டுக்காரன் உட்காந்துருக்கேன், இப்ப அதை எழுதி வாங்கியிருக்க. இப்ப டிங்கு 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 இப்படி வாங்க. செந்தில் பாலாஜி உட்கார்ந்திருக்காரு, ஸ்டாலின் பேசுறாரு, செந்தில் பாலாஜி போல ஒரு நல்லவர் உண்டா, வல்லவர் உண்டா? கரூர் மாவட்டத்தை கட்டி காத்த எங்கள் தளபதி செந்தில் பாலாஜி அப்படின்ட்டு ஓட்டு கேட்டார். நம்ம ஆளு தானே, கண்ணை மூடிட்டு ஓட்டு போடு. திமுக கலந்து ஓட்டு போடுவோம், அதிமுக கலந்து ஓட்டு போடுவோம். ஏன்னா ஐநூறு ரூபா கோட்டு கோழி பிரியாணி அப்படிதான் முடிஞ்சு போச்சு. ஃபுல் போதையில போவாங்க வடிவேல் படத்துற மாதிரி. அவனும் கொடுத்த காசுக்கு அவனுக்கு ஒரு குத்து, தென்னை மரத்துல ஒண்ணு குத்து, ஓலையில ஒரு குத்துங்க மாதிரி டிங்கு டிங்குன்னு ரெண்டு. நல்ல வேளை ஓட்டிச்சுட்டு அதுக்கு தான் கொண்டு வர மாட்டாங்க. அவன் அஞ்சுலையும் குத்திட்டு போயிருவான் அண்ணா, அதனால பட்டனை கொண்டு வராங்க. இருக்கும் தெரிஞ்சு வச்சு நம்மளால குடிச்சிட்டு குடிச்சிட்டு போறான். எல்லாருக்கும் சரக்கு கொடுத்துருவோம், கோழி பிரியாணி கோட்டரும் கொடுத்துடுறோம். இவன் குடிச்சிட்டு ரெண்டு ரெண்டு ஓட்டு போடுறோம் போட்டுருவோம், எல்லாம் கல்லா விட்டு செல்லா ஓட்டா போயிடும், நம்ம ஜெயிக்க முடியாது, ஒரே மிஷினை வச்சிருவோம், எதை தொட்டாலும் நம்ம சின்ன வர்ற மாதிரி செஞ்சிடலாம், அப்படியே ஜெயிச்சிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. இப்ப என்ன ஆகி போச்சு, இவர் திமுக வந்துட்டாரு. வந்து ஒரு நாள் அலுவலகத்துல உட்கார்ந்துருக்காரு செந்தில் பாலாஜி அமைச்சர். பக்கத்துல ஒரு ரெண்டு பேர் உட்கார்ந்துருக்காங்க, ஒருத்தர் வழக்கறிஞர். ஒரு தபால் ஒண்ணு வருது. செந்தில் பாலாஜி அதிமுக இருக்கும்போது அவர் மேல ஒரு வழக்கு போட்டிருக்காங்க. செந்தில் பாலாஜி அதிமுக இருக்கும்போது திமுக வழக்கறிஞர் ஒரு வழக்கு போட்டிருக்காரு. வேலை வாங்கி தாரேன்னு சொல்லி மூணு லட்சத்தை மோசடி செய்தார் செந்தில். வெறும் மூணு லட்சம் தான், நம்புங்க, வெறும் மூணு லட்சத்தை செந்தில் பாலாஜி ஏமாத்திட்டான்னு ஒரு வழக்கு போட்டிருக்காங்க. அந்த வழக்கு போட்டது யாருன்னு பார்த்தா பக்கத்துல உட்கார்ந்தார் ஒரு வழக்கறிஞர், அவர் தான் போட்டிருக்காரு. அப்ப எதிர்கட்சி இப்ப ஒரே கட்சி, இப்ப பாத்துக்கிட்டு ரெண்டு பேரும் அவளும் நோக்கினால் அண்ணலும் நோக்கினால் மாதிரி அவங்க ரெண்டு பேரும் பாத்துக்கிட்டாங்க. பாத்துக்கிட்டு சரி வாங்க சிரிச்சுக்கிட்டு இந்த டைவேஸ் கேஸ் ஒண்ணு நடக்கும், விவாகரத்து வழக்கு. புருஷன் பொண்டாட்டி எலி முடை மாதிரி சண்டை ஓடுவாங்க. அப்புறம் சொந்தக்காரன் பந்தக்காரன் சேர்த்து வச்சோடனே டைவர்ஸ் பண்ணல, நாங்க ஒத்துமையா போறோம்னு சொல்லி கடைசி கேஸ் கோர்ட்டுக்கு ஒன்னா போவாங்க. ரெண்டு பக்கம் இருந்து வந்தவங்க ஒன்னா. அப்ப அதிமுக திமுக இப்படி போனாங்க. இப்ப ஒரே கார்ல போய் கோர்ட்ல கேஸ் போட்டவரும் போறாரு, கேஸ் வாங்கினவரும் போறாரு. உள்ள கோர்ட்டுக்குள்ள போய் நின்னுட்டாங்க. ஜட்ஜு கேட்காரு, என்ன வழக்கு? அரசு பணி வாங்க கொடுக்கன்னு சொல்லி லஞ்சம் வாங்கியிருக்காரு. கொடுத்தது யாரு? இவரு. நீங்க வாங்குனீங்களா? வாங்கினாங்க, திருப்பி கொடுத்துட்டேங்க. என்ன சொல்றீங்க? ஆமா திருப்பி வாங்கிட்டேங்க ஜமா. ரெண்டு பேரும் வீட்டுக்கு போங்க. இப்ப எனக்கு நான் இது செய்தியை படிச்சுக்கிட்டே இருந்து நைட்டு தூங்கிட்டேன். நம்ம தான் சொல்லுவாங்களே, எதை நினைத்து கொண்டு படுக்கிறோமோ அதுவே வரும்னு சொல்லுவாங்களே. எனக்கு ஒரு கனவு வந்துருச்சு. கனவுல பார்த்தா ஒரு பையனை கொண்டு போய் நிப்பாட்டிருக்காங்க, விலங்கு மாட்டி கோர்ட்ல நிப்பாட்டாங்க. போலீஸ் ரெண்டு பக்கம் நிக்காங்க. ஜட்ஜு பார்த்து கேட்காரு, என்ன தவறு செய்தான்? ஒரு பொண்ணை பிடித்து கையை பிடித்து இழுத்து விட்டான் இவரானார். நீ இழுத்தையா? இழுத்த இவரானார். இப்ப திருப்பி விட்டுட்ட இவரானார். அப்ப நீ வீட்டுக்கு போ.
எது பொண்ணை கையை பிடிச்சி இழுத்த இழுத்த விட்டுட்ட ஓடி போயிரு. நீ காசு வாங்கின வாங்கின கொடுத்துட்ட வீட்டுக்கு போ. எப்படி இருக்கு? லஞ்சம் கொடுத்தவனையும் வாங்கின ரெண்டு பேரும் தூக்கி ஜெயில போட்டிருந்தா இது அரசு, இந்த நீதிபதி, இது சட்டம், நான் மதிக்கலாம். லஞ்சம் வாங்கினவனுக்கு லஞ்சம் கொடுத்தவனே ஒரே கட்சியில வச்சுக்கிட்டு வெக்கம் இல்லாம எங்கால பேசாத, எங்கால என்ன உங்காளு? காமாட்சி நாயுடு அங்க உட்காந்துட்டு பேசுறான், தமிழெல்லாம் பிச்சைக்காரன் சொல்றான். வன்னியர் பிச்சைக்காரன், பறையர் பிச்சைக்காரன், நாடார் பிச்சைக்காரன், கோனார் பிச்சைக்காரன், தேவர் பிச்சைக்காரன் சொல்லி அவனுக்கு சூடு சொரண ரோசம் இருந்திருக்கும். அவன் தமிழன் பிச்சைக்காரங்க, இவன் நக்கிட்டு திரியிறான். மானமுள்ள தமிழ எவனுக்காது ரோசம் வந்து காமாட்சி நாயுடு போயிருக்கணும். என்ன பேசணும்? ஏ எங்க இருந்து வருத ஒரு தெலுங்கு இங்க வந்து தமிழரை திருடாங்க, பிச்சைக்காரங்க. எவனுக்கும் கோவம் வரல. சோறுதிங்கிற வெள்ளை வேட்டி கட்டிட்டு போய் உன் மொட்டாட்டி போய் நிக்கிற, செருப்பு கழுத்தி அடிக்க மாட்டான் உன் மொட்டாட்டி உன்ன. என் மானம் உள்ளவன உன்னை திருட்டு பையன் சொல்லலாம், உன்னை பிச்சைக்கார பையன் கேட்க மாட்டான். எங்க கிட்ட வந்து நொட்டுறது எது எது? அண்ணன் தம்பிட்ட அடிச்சு என்ன? ஐயோ சோ எல்லாம் பள்ளிக்கூடத்துல படிச்சுட்டு வந்துட்டோம். வ உ சி, திருப்பூர் குமரன் எல்லாம் வரலாறு படிச்சிருக்கோம், நாங்களும் நம்புவோம். ஒன்னை இழந்தால்தான் ஒன்றை பெற முடியும். இன்னைக்கு ஒரு படம் பார்த்துட்டு வந்தேன், விக்ரம். அடேங்கப்பா, ஜூன் மூணு வெளியிட்டாங்க, ரொம்ப சந்தோஷம். அதுல வில்லன் விஜய் சேதுபதி, மூணு பொண்டாட்டி, அறுபத்தேழு குடும்பம். நான் பார்த்தேன், இன்னும் பேர் வச்சிருந்தான் பாருங்க, சந்தனன்னு கண்டுபிடிச்சிட்டேன். இது திமுக தான் சொல்றாங்க, தெரிஞ்சிருச்சு. அடே மூணு பொண்டாட்டின்னு சொல்லும் போதே எனக்கு சந்தேகம் வந்திருக்கணும். நம்ம நாடு எப்படி இருக்கு பாருங்க. ஒரு தலைவன் எப்படிப்பட்ட தலைவன் எடுத்து வச்சிருக்கான் பாருங்க நம்ம ஆளு. ஒரு தலைவன் எவ்வளியோ அவ்வளியோ மக்கள் அப்படிங்கிறான். ஒரு தலைவன் ஒழுக்கமானா இருந்தா குடிமக்கள் ஒழுக்கமானவனா இருப்பான். ஒரு தலைவன் ஒழுக்கம் கெட்டவனா இருந்தா அவன் தொண்டரை ஒழுக்கம் கெட்டவனா இருப்பான். நான் ஒரு வரலாறு மட்டும் கூட சொல்லி முடிக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா சின்ன பையன் பேசுறான் அப்படின்னு நினைச்சுவாங்க. நான் கொஞ்சம் என்ன மாத்திக்கலாம்னு நினைக்கிறேன். பல கருப்பையா தெரியுமா? பல கருப்பையா. இப்ப நான் தான் பல கருப்பையா நினைச்சுக்கோங்க. ஏன்னா அவர் பேசுனது தான் நான் பேச போறேன். அப்புறம் நான் தான் பேசுறேன்னு கோவப்பட்டு வந்துடக்கூடாது. நேர சென்னைக்கு போகணும், டிக்கெட் கொடுத்து பல கருப்பையா தான் கேட்கணும். அவர் என்ன சொல்றாரு ஒரு கூட்டத்துல, இப்படிதான் இது கம்மியான கூட்டம், பல்லாயிரக்கணக்கான மக்கள் திரண்டிருக்க கூட்டத்துல பேசுறாரு பல கருப்பையா. காந்தியடிகள் இந்திய தேசத்தின் விடுதலைக்காக இளைஞர்களே ஓடி வாருங்கள் அப்படின்னு சொன்னாங்க. காந்தி நம்மளை தான் கூப்பிடுதான், தேசப்பத்தி இருக்கவன்லாம் ஓடிட்டான் வந்துட்டான். அதே மாதிரி கருணாநிதி கட்சி ஆரம்பிச்சோன்ன இளைஞர்களே நாட்டை காக்க ஓடி வாருனாங்க. கலாணி பையன் நம்ம தான் கூப்பிட்டு வந்து எல்லா கலாணி பையனும் திமுக வந்து வந்துட்டான். எது நாட்டில் இருக்க கலாணி பையெல்லாம் திமுக வந்தா நான் சொல்லல, பல கருப்பையா சொன்னாரு. அவர் எங்க இருந்து வந்தாரு? திமுக போயிட்டு தான் வந்தாரு. போய் கண்டுபிடிச்சு வெளியே வந்திருக்காரு. வரலாறு சுத்திக்கிட்டே இருக்கு. எல்லா அரசியல்வாதி எல்லா கட்சிக்கும் போறாங்க. இங்க போய் நக்கிறது, அங்க போய் நக்கிறது, இங்க போய் தொடுறது, அங்க போய் தொடுறது. அதிகாரம், அரசியல் பலம், ஆட்சி, பணபலம் எல்லாம் சம்பாத்திய வேணுங்கிறதுக்கு எல்லா கட்சிக்கும் வராங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் எந்த கட்சியோடும் கூட்டணி வைக்க மாட்டேன், எந்த காலத்திலும் சமரசம் செய்து கொள்ள மாட்டேன், இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான ஆட்சியை கொடுக்காமல் நாம் தமிழர் கட்சி ஒருபோதும் மண்ணிலிருந்து விடைபெறாதுன்னு சொல்லி தனித்து களமாடுற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான். அந்த நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும்தாங்க கொள்கை விளக்க கூட்டம் நடத்துறதுக்கு தகுதி இருக்குது. பாத்தீங்களா? இப்ப எதுக்கு கிழிச்சா நினைக்கீங்க?
இதை எது கிழிச்சா நினைக்கிறீங்க? கோவப்பட்டா ம் அங்க என்னடா கொள்கைன்னு எழுதிருக்குன்னு பார்க்கான். இப்ப திமுக அதிமுக கொள்ளை விளக்க கூட்டம் போடலாம், அவன் கொள்கை விளக்க கூட்டம் போட முடியாது. இப்ப இப்ப நான் உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன், அதிமுக காசு வாங்கிட்டோம் ஓட்டு போட்டாங்க, திமுக காசு வாங்கிட்டோம் ஓட்டு போட்டாங்க, இவன் எதுக்கு தனியான்னு கேட்டுக்கிட்டே இருக்கீல. வெளிப்படையா பேசி பாப்போமா? நாம் தமிழர் இருந்தா தேர்தலில் நிக்காம போயிருந்துன்னு வச்சுக்கோங்க, உங்க டவுசர்லாம் ஜட்டி மாதிரி கிழிஞ்சிருக்கும், டர்ன்னு கிழிஞ்சிருக்கும். ஜெயிச்ச இடத்துல ரெண்டாயிரம் ஓட்டு மூவாயிரம் ஓட்டு, நாம் தமிழர் வாங்கின ஓட்டு பதினஞ்சாயிரம் ஓட்டு இருபதாயிரம் ஓட்டு. நாம் தமிழர் நிக்கலன்னு வச்சுக்கோங்க, திமுக ஆட்சி இங்க கிடையாது. இப்ப யார்கிட்ட காசு வாங்கினா நாங்க முறைப்படி திமுக தான் கொடுத்துருக்கணும். ஆனா அவன் தான் நம்மளை சொல்றான், நீங்க அதிமுக காசு. களவாணி பேர் ரெண்டு பேரும் பேசுறாங்க, நம்ம வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்கோம். எதுக்கு? எங்க மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. அப்ப இந்த இழிசெல்லாம் மக்கள்கிட்ட வெளிப்படுத்தி யாரையும் குறைச்சு போயங்க. என் வயசுல அமைச்சர் வயசுன, என் வயசுன ஐயா ஸ்டாலின் வயசுன, என் வயசுன எங்க அண்ணன் செந்தில் பாலாஜி வயசுன, இவ்வளவு நேரம் ஒரு மணி நேரம் பேசியிருக்கேன். எங்கேயாவது ஒரு இடத்துல யாரையாவது குறிப்பிட்டு அவன் சொன்னா, அவன் இவன் சொன்னா, நடக்காத வரலாறு சொன்னா, நான் சொன்னா இங்க ஒரு மணி நேரம் இங்க இருக்க தயார், கூட்டம் முடிச்சு ஒரு மணி நேரம் இருக்க தயார். நல்ல ஆம்பளை நான் பேசுன தப்புன்னு ஒருத்தன் வந்து சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். யாரா ஒருத்தர் சான்றோட வர சொல்லுங்க, நான் இருக்கேன், நான் இருக்க தயாரு. ஏங்க தப்பா பேசினா யார் வேணாலும் தட்டி கேளுங்க, உண்டு, அது அதுக்கு அனுமதி உண்டுங்க. நானா இருந்தாலும் தப்பா பேசக்கூடாது. இந்த ஒரு அண்ணன் வந்து சொன்னாரு, தம்பி அவன் ஒரு மேல பேசிட்டான் தம்பி, சரணா இனிமே பேச மாட்டான். நான் பேசினாலும் பேசலையோ, அவர் சொன்ன சொன்னமா இல்லையா, அப்ப அதோட நகர்ந்து போயிடணும். அது அப்படி உங்கால பேசுற பேச்செல்லாம் நாங்க வெளியே பேசினா கேவலம். வெற்றி கொண்டானை போல ஒரு கொண்டான் வர முடியுமா இந்த மண்ணுல? எங்க அண்ணன் தீப்பொறி ஆறுமுகத்தை மிஞ்ச எவரும் இருக்காரா? நீங்க பேசுற பேச்செல்லாம் தெரியாம ஜெயலலிதா வயித்துல கோடு இருக்கிறதெல்லாம் நீங்க பார்த்து வந்தீங்க தானையா, மேடையிலே பார்த்தவங்க தானே. அவ்வளவு நாகரிகமா. ஏ நாம் தமிழர் கட்சி தான் நாகரிகமா பேசுற கட்சிங்க. நல்ல வேளை நாம் தமிழர் கட்சி பேசிக்கிட்டு இருக்கு. எது நல்ல வேளை நாம் தமிழர் கட்சி பேசிக்கிட்டு இருக்கு, அது வரைக்கும் தப்பிச்சுக்குங்க, அவ்வளவுதான் சொல்லுவேன். ஏன் தெரியுமா? வலியும் வேதனையும் எங்களுக்கு தான். நீங்க எல்லாம் நல்லா கொள்ளையடிச்சிட்டு சீட்ல உட்காந்துருக்கீங்க, ஆட்சி அதிகாரத்தை அனுபவிச்சு சுவைச்சிட்டு அதிகாரமெல்லாம் பார்த்துட்டு காவல்துறை எல்லா துறையும் நீங்க கையில வச்சுக்கிட்டு திமிரா ஆட்டிக்கிட்டு போன்லயே காரியம் சாதிக்கிறீங்க. நாங்க வேகாத வெயில நடந்து நடந்து மக்களை சந்திச்சு வாக்கு கேட்டு மாலை நேரத்தில் அப்படி பொதுக்கூட்டம் போட்டு காசை செலவழிச்சு மக்கள்கிட்ட கொள்கை பேசி அரசியலை பேசி அவங்கள மக்கள் அரசியல் மயப்படுத்தலான்னு வந்துகிட்டு இருக்கும் போது எங்ககிட்ட வந்து இந்த வேலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இழக்கிறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. தூக்கி போட்டு இறங்கினோம்னா அப்புறம் யாரும் இருக்க மாட்டீங்க. இது நாங்க விடுற எதிர்க்கு எச்சரிக்கை தான். சும்மா திமிரா திமிரனா திமிர் தான், திமிரா அடிக்கடி என்னன்னு கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல். ஆமா, நம்மளும் அந்த ஸ்டைல் தான். அடி என் தலைவன் சொல்றாள், நான் என்ன ஆயுதத்தை எடுக்க வேண்டும் என்பதை என் எதிரி தான் முடிவு செய்யறேன். என் தலைவன் பிரபாகரன் சொல்றாரு. நான் தான் சொல்றேன், ஏ தலைவனை கற்றுக்கொண்டு வந்தோம், இன்னும் அறத்தோடு இருக்க. என் தலைவன் இருபது நாடுகள் எதிர்த்து வந்த போதும் சொந்த நாட்டில் இருக்கக்கூடிய சிங்கள மக்களை கொலை செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டாரு. சிங்கள பெண்களை கையை பிடிச்சிருக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. தெரிஞ்சுக்கோங்க எப்படிப்பட்ட தலைவனை தலைவனா கொண்டிருக்கன்னு. ஊரா முண்டாட்டியை கூட்டு வந்தவன், ஊரா இடத்த ஆட்டோ போட்டவன தலைவனா வச்சிருக்கோம் நினைச்சீங்களா? ஒய்யால இருக்கு பேர்லாம் இருக்குன்னு அடுத்த கூட்டம் உங்களுக்கு அதான். இன்னுமே இந்த நாகரிகம் சொல்லி ஒரு சில விஷயங்கள்லாம் பேசுறது இல்ல. அற்பம் ஒரு பதாகை கிழிச்சு பைத்தியக்காரங்களை எங்கேயாவது பாத்திருக்கீங்களா?
ஒரு மன நோயாளிங்க. இந்த ஏ ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு ரூபா போட்டு அடிச்ச பதாகை உங்க அப்பா வீட்டு காசு கிடையாது, எங்க ஆத்தால பணம் வேலை செஞ்சு இப்ப காசு காசு. உன்ன மாதிரி களவாணி போய் காசு கிடையாது, ஊராஞ்சொத்த ஆட்டையை போட்ட காசு கிடையாது, துட்டை தூக்கி போட்டு எவனா வேலை செய்ய, என் சொந்த துட்டு வேர் வேலை நாங்க உழைச்ச காசு. இன்னைக்கு நீ இந்த பதாகை கிழிச்சது வரைக்கும் நாளைக்கு நாம் தமிழருக்கு நீங்க பதில் சொல்ல வேண்டியிருக்கும். அன்னைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருந்த அத்தனை பேரும் எங்க கிட்ட கைகட்டி நிக்க வேண்டிய காலம் வரும். ஏன் சொல்லுங்க? தப்பு பண்ணுவேன் தண்ணி குடி, தப்பு பண்ணுவேன் தண்டனை அனுபவிக்கணும், உப்பு தின்னுவேன் தண்ணி குடிக்கணும். அப்ப கைகட்டி நின்னா தான் எஜமா விட்டுருங்க, சாமி விட்டுருங்க, ஐயா விட்டுருங்க. எங்க பிள்ளைகளை எப்படிலாம் உங்ககிட்ட உதவி கேட்டு வரும்போது கல்வி கடன் கொடுங்க, எங்களுக்கு விவசாயம் கொடுங்க, அது கொடுங்க, உதவி பணம் கொடுங்கன்னு கையை கட்டி வச்சிருப்பேன். அத்தனை பேரையும் குறிச்சு வச்சு இன்னைக்கு அமைச்சரா இருக்கும், எம்எல்ஏ இருக்கும், எம்பியா எல்லா லிஸ்டும் எடுத்து வச்சிருக்கோம். ஏன்னா படத்துல மட்டும் தான் ரிவெஞ்ச் எடுப்பாங்களா? சினிமால மட்டும் தான் ஹீரோ பிள்ளைய கொண்டா அடிக்க வருவான், அப்பனை கொண்டா அடிக்க வருவான், அம்மா கொண்டா அடிக்க வருவான். நாங்களே எங்க அக்கா தங்கச்சி இழந்திருக்கோம், அப்பனா தலை இழந்திருக்கோம். வயிற்றுக்குள்ள இருக்க கருவை கொண்டிருக்க மறந்துட மாட்டேன். வயிற்றுக்குள்ள இருக்க கருவை, நிறை மாத கர்ப்பிணியாக இருக்கிற ஒரு பெண்ணை ஒரு வெட்டு வெட்டுருந்தா செத்துருப்பாங்க இலங்கையில, ஒரு சுற்றுந்தா செத்துருப்பா. அந்த பிள்ளைய உயிரோட வச்சு அவ வயிற்றுக்குள்ள கத்தியை விட்டு நோண்டி அந்த ஓட்ட வழியா உயிரோடு இருக்க குழந்தையோட கையை வெளியே எடுத்து போட்டு அந்த பொண்ணை கொண்டிருக்கான்னா என்ன அப்படியெல்லாம் மறந்துட்டு போயிட முடியுமா? சினிமா பாக்குறேங்க நானு. சினிமா அந்த காலத்துல சினிமால பழைய காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் அதான் கதையா இருக்கான். ஹீரோ சின்ன பையனா இருப்பான், அப்பா அம்மா கொண்டுருவாங்க. இவர் பெரிய ஆளா வளர்ந்து அப்பனும் அம்மா கொண்டவன் கிழவனா பெருப்பான், அவனை போய் விரட்டி விரட்டி அடிப்பான். இதுக்கு நம்ம கைதட்டி சிரிச்சு லாட்டரி சட்டை கிழிச்சு போட்டு மகிழ்ச்சியா அப்பா ஆத்தாவை கொண்டவன உயிரோட விட மாட்டேன் அப்படின்னு நமக்கும் வெறி வருது, அந்த உணர்வு வருது. அதே மாதிரி அக்கா தங்கச்சியை கொண்டவன விட மாட்டேன்னு நமக்கு தோணும்ல. நம்ம அக்கா தங்கச்சிங்க போது படிக்க போது கல்லூரிக்கு போது எவனா ஒருத்தன் தட்டிட்டான், ஒருத்தன் கிண்டல் அடிச்சுட்டான் அப்படின்னு அருவாளை தூக்கிட்டு ஓடுறோமே, எதுக்கு? எங்க அக்கா தங்கச்சி கிண்டல் அடிப்பேடான்னு கேட்கிறோம்ல, எங்க அப்பா தலை திட்டியான்னு கேட்கிறோம்ல. அதே மாதிரிதான் ஏ மொழி பேசுகிற தமிழ் மொழி பேசுகிற எங்கள் தாய்மொழி மக்கள் அங்க ஒன்றரை லட்சம் பேர் செத்திருக்கான். அதற்கு பழிக்கு பழி வாங்காமல் நாம் தமிழர் கட்சி இந்த மண்ணிலிருந்து ஓயாது. நாளை வளரும் நாம் தமிழர் கட்சி இதற்கு விடை கொடுக்கும். வாய்ப்புக்கும் வாய்மொழி கேட்டமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.